சந்திரமேட்டின் பகுதியில் தோன்றும் கிளை ரேகைகளெல்லாம் தன் வாழ்க்கையில் சோரத்தாலும் தாரத்தாலும் பெற்ற மக்களை குறிக்கும். கர்ப்ப உற்பத்தியில் உற்பத்தி ஆகி அழிந்தவற்றையும் காட்டும். சந்திர கடலின் அடிதொட்டு சந்திரமேட்டில் மேல் நோக்கி தோன்றும் ரேகைகள் அடுக்கடுக்காயிருந்தால் ஆண் பெண் வெகு புத்திர பாக்கியத்தை குறிக்கும். மேலும் புதன்மேட்டின் அடியிலிருந்து உற்பத்தியாகும் தாரா ரேகையில் ஏற்படும் ஒளி ரேகைகளெல்லாம் அவருக்கு பிறந்த குழந்தைகள் என்பதை காட்டும். இருதய ரேகையின் மேல்பாகத்தில் தோன்றி புதன்மேட்டை நோக்கும் ஒளி ரேகையெல்லாம் எத்தனை ஆண் குழந்தைகள் என்பதை குறிக்கும்.